C S K காற்று மும்பை பக்கமும் இன்னைக்கு வீசிருச்சு போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் மும்பையும் இன்னைக்கு மோசமான பேட்டிங்னால குஜராத் கிட்ட அநியாயமாக தோற்று போயிட்டாங்க. இன்னைக்கு மும்பைக்கும் குஜராத்துக்கும் நடந்த மேட்ச்சில் மும்பை டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஸ்டார்டிங்லேருந்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுப்பாங்க அப்படின்னு தாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேற. சாய் சுதர்ஷனும் சுப்மன் கில்லும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நல்லா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதனால பவர் பிளேல ஒரு நல்ல ஸ்கோர் வந்து குஜராத்துக்கு வந்துருச்சுங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது எப்படியோ ஹர்திக் பாண்டியா சுப்மன் கில்லோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து விக்கெட் விழுகுன்னு பார்த்தா ஜோஸ் பட்லரும் சாய் சுதர்ஷனும் கொஞ்ச நேரம் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அப்போ ஜோஸ் பட்லர் கூட ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாருங்க. ஆனால் சாய் சுதர்ஷன் இருந்துக்கிட்டு, இதோ பாருங்கப்பா, யார் வேணால் வாங்க போங்க, நான் ஹாஃப் செஞ்சுரி அடிக்காமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ணவே மாட்டேன் அப்படின்னு தமிழக வீரரான சாய் சுதர்ஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவரோட அதிரடினால தான் இன்னைக்கு குஜராத் இருபது ஓவர் முடிவில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இது ஒரு டஃப்பான டார்கெட் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் மும்பை கிட்ட பேட்ஸ்மேன்ஸ் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா, சும்மா வத வத வதன்னு அதிரடியான பேட்ஸ்மேன்ஸாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேற. ரோஹித் சர்மாவும் ரிக்கல்டனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ரோஹித் சர்மா ஃபஸ்ட் ஓவரில் நல்லா தாங்க ஆரம்பித்தார். மனுஷன் ரெண்டு ஃபோரெல்லாம் அடித்து அசத்துனாரு. அதே மாதிரி கண்டினியூ பண்ணுவார்னு பார்த்தா அதே ஃபஸ்ட் ஓவரில் சிராஜ் வந்து ரோஹித் சர்மாவோட ஸ்டெம்பை தெருக்கி விட்டாருங்க. அவரோட ஸ்டெம்பை தான் தெருக்கி விட்டாருன்னு பார்த்தா அடுத்து ரிக்கல்டனோட ஸ்டெம்பையும் தெருக்கி விட்டாரு. ஸ்டார்டிங்கில் ரெண்டு விக்கெட் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் திலக் வர்மாவும் சூரியகுமார் யாதவும் கொஞ்சம் இன்னிங்ஸை ஸ்டடி பண்ணி நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்தாங்க. ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது திலக் வர்மா ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் மும்பையோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் சூரியகுமார் யாதவ் மேலேயும் ஹர்திக் பாண்டியா மேலேயும் தான் வந்துருந்துச்சு. இவங்க இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக மேட்ச்சில் உயிர் இருக்கு, இவங்க நல்ல ஒரு அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்த ஓவரில் வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் மும்பைனால் ஒன்றுமே பண்ண முடியலங்க. இதனால இருபது ஓவர் முடிவில் மும்பைனால் வெறும் நூற்றி அறுபது ரன்னு மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை குஜராத் ரொம்ப கம்ஃபர்டபுளாக முப்பத்தி ஆறு ரன்னு வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை குஜராத் வின் பண்ணது மூலமாக இந்த ஐபிஎல்ல முதல் வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் மும்பையோட நிலமை ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் ஒரு மேட்ச் கூட அவங்க வின் பண்ணலை, கண்டினியூஸாக ரெண்டு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. அதனால் இனிமேல் வரப்போகிற மேட்ச்லேயாவது மும்பை நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.